அழுகல் வராமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தெளிக்கிற ரெண்டு பொருள், ஒன்று சூடோமோனாஸ், இன்னொன்று வந்து பேசிலஸ் சப்ஸ்டீலஸ். பேசிலஸ் சப்ஸ்டீலஸ் இது ரெண்டும் பவுடராகவும் வரும், திரவமாகவும் வரும். இது அழுகலுக்காக கொடுக்கறது, எல்லா பயிருக்கும் கொடுக்கணும். இந்த அழுகல் ஏன் வரும்? நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏதோ ஒன்று கடித்ததால் வரும். கடித்தா அதுலேருந்து வரக்கூடிய நம்ம உடம்புலேருந்து வர மாதிரி ரத்தம் மாதிரி காய்கள்லேருந்து ஒரு ஈரம் வரும். அதுதான் சாப்புன்னு சொல்லக்கூடிய அதோட ரத்தம் வெளியே வருதா? காற்றில் இருக்க ஈரப்பதம் படும்போது பூஞ்சை தொற்று வந்துடும். வந்துச்சுன்னா அது அழுகல் வந்துடும். அப்போ பூச்சி கடிக்கக்கூடாதுக்குன்னு என்ன கொடுக்கணும்? சின்ன பூச்சி இருக்குது அப்படின்னா தயவுசெய்து எழுதிக்கங்க, வெர்டிசீலியம் லக்கானி, மெட்டாரைசியம். இது எது? பெரிய பெரிய வண்டு, அமுக்குனா சாகாதுங்க, நசுங்காதுங்க, தோல் நல்லா டைட்டாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு மெட்டாரைசியம் தெளிக்கிறதுல. அடுத்து புழு. அந்த புழுவில் சின்ன புழு அப்படின்னு சொன்னால் அந்த புழுவோட மேக்ஸிமம் சைஸே சும்மா சின்ன சின்னதாக இருக்குது, சோம்பு மாதிரி இருக்குது அப்படின்னா பெவேரியா பேசியானா. பெவேரியா பேசியானா. இல்லைங்க, அந்த புழு நல்லா பெருசாக இருக்குது, பச்சையாக இருக்குது, உருண்டையாக இருக்குது, பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ். இதை மட்டும் கொடுக்கக்கூடாதுங்க. எப்போ கொடுத்தாலும் இந்த பூச்சிக்கு ஒன்று கொடுத்தீங்கன்னா அதால் வரக்கூடிய அழுகலுக்கு கொடுத்துடணும், புழுவுக்கு கொடுத்தீங்கன்னா அதால் வரக்கூடிய அழுகலை கொடுத்துடணும். இதுதான் கொடுக்க வேண்டிய முறை. ஓகேங்களா?